இது ஒரு சரியல் மொமெண்ட்டாக இருக்குது எனக்கு நிஜமாகவே நான் பண்ண படங்கள்லேயே முதல் படம் சக்ஸஸ்ன்னு வந்த வார்த்தை இந்த படத்துக்கு தான் ஒரு படத்தை பண்ணி முடித்தாச்சு அது மக்களுக்கு போய் சேர்க்குறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டாஸ்க் அதில் ஒரு பெரிய ஸ்ட்ரெங்காக எங்களுக்கு இருந்தது வந்து சக்தினா சக்தினாவோட பேனர் வந்தாலே இப்போ போன வருஷம் பார்த்திங்கன்னா பதினோரு படத்தில் ஆறு படம் வந்து அவர் கொடுத்தது பெரிய ஹிட்டு ஸோ அவரோட பேனர் வந்தாலே நம்பி போய் பார்க்கலான்ற ஒரு பேர் வந்திருக்கு அந்த வகையில் போன வருஷமும் ஒரு படம் என்னோடது கண்ணகி அவரோட பேனரில் ரிலீஸ் ஆச்சு இந்த வருஷமும் ப்ளூ ஸ்டார் ரிலீஸ் ஆயிருக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அடுத்ததாக தயாரிப்பாளர்கள் லெமன் லீஃப் கிரியேஷன்ஸ் தேங்க்யூ சௌந்தர்யா மேம் தேங்க் யூ கணேஷ்மூர்த்தி சார் ரஞ்சிதண்ணா லாட்ஸ் ஆஃப் லவ் டு யூண்ணா நிறைய விதத்துல இயக்குனராக தயாரிப்பராக ஒரு மனிதரா நான் ரொம்ப ரொம்ப ரசிச்சு ஷிப் ஜெய்குமார் ஜெயும் நானும் நான் ஆடியோ எப்படி சந்திச்சோன்னு இந்த ரெண்டு வருஷம் பயணத்துல அதிகமா நான் ஜெய் கிட்ட இருந்து கேட்ட வார்த்தை வந்து கீர்த்தி அப்படின்னு வரு நானாதான் கால் பண்ணுவேன் என்ன நடக்குது ஜெய் எப்படி போயிட்டு இருக்கு ஆடிஷன் நடக்குதா ஒரே டென்ஷனா இருக்கு கீர்த்தி அதுதான் ஜெய் பாத்துக்கலாம் ஜெய் ரெண்டு வருஷம் நான் அதிகமா அவர்கிட்ட சொன்னது பாத்துக்கலாம் ஜெய் அவர் என்கிட்ட சொன்னது இந்த வார்த்தை நான் நம்புனது என்னன்னா இந்த கதை இதுல இருக்கிற கதாபாத்திரங்கள் அவங்களோட பயணத்தை அவங்க ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாங்க அவங்க எங்க போய் சேரணும்னு அவங்களுக்கு தெரியும் அதுக்கு உண்டான ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைப்பு நம்ம கொடுத்தாகணும் இந்த நொடியில் இந்த நிமிஷத்தில் அதை பற்றி மட்டும் யோசிப்போம் அப்படின்னு தான் நான் எப்போவுமே அவர்கிட்ட சொல்லுவேன் அவரும் அதை நம்பினாரு அப்படிதான் நாங்க நாங்கள் ஆர்டிஸ்ட் டெக்னிஷியன்ஸ் எங்களோட நூறு சதவீதம் இந்த படத்துக்கு கொடுத்துருக்கோம் அதுதான் தான் இன்றைக்கி ஜனவரி ஜனவரி முப்பத்தி ஒன்றாவது நாள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ட்வெண்ட்டி ஃபோர் இங்கே சக்ஸஸ் மீட்டில் வந்து நின்றுட்டுருக்கோம் வாங்கெல்லாம் கொள்கிறதுக்கு சக்சஸ்னால் ஸோ அது அதுதாங்க நான் நம்பின ஒரு பெரிய விஷயம் இந்த படத்தோடது அதுதான் படத்துல வர ஒரு டைலாக் கடைசி டைலாக் இந்த வானத்துக்கு அடியில மரம் செடி கொடி மனிதர்கள் மிருகங்கள் எல்லாரும் அந்த வசனத்தை மக்கள் இவ்வளோ அருமையா அன்பா ஏத்துக்கிட்டு கொண்டாடுறது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னோட ஒரு ஒரு என்னோட ஒரு மெயின் தாட் அது எப்பவுமே எல்லாரும் சமம் தான் மிருகங்களும் முற்பட்டு எல்லாரும் சமம் தான் ஸோ அந்த விதத்துல இது ஒரு பெரிய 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 வெற்றி படமா மட்டும் இல்லை ஒரு ஹியூமானிட்டேரியன் பேசிஸாகவே ஒரு பெரிய வெற்றி நான் பாக்குறேன் நன்றி வணக்கம் வணக்கம் ஒரு நல்ல ஃபிலிம்ல ஹிட் ஃபிலிம்ல நானும் இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு பொதுவாக ஒரு படம்னா ஒரு சில கேரக்டர்ஸ் எல்லாருக்கும் பிடிக்கும் ஆனா ப்ளூ ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் படத்துல இருக்க ஒவ்வொரு இண்டிவிஜுவல் கேரக்டருக்குமே ஒவ்வொரு வகையில மக்கள் கிட்ட போய் சேர்ந்துருக்கு எல்லா கேரக்டர்ஸையும் மக்கள் செலிப்ரேட் பண்றாங்க அதுல தேன்மொழி கேரக்டரை செலிப்ரேட் பண்றாங்கன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு பிகாஸ் படம் பண்ணும்போது அந்த பெரிய மூக்குத்தியெல்லாம் எனக்கு ஓட்டா எப்படி இருக்கும்னு ஒரு டவுட் இருந்துட்டே இருந்தது பட் டிரெக்டர் சொன்னதுனால மட்டும்தான் அவர் சொல்றாரு அவர் ட்ரஸ்ட் பண்றாரு நல்லதான் இருக்கும் அப்படின்னு ட்ரஸ்ட் பண்ணி நான் கம்ப்ளீட்டாக பண்ணேன் அது வந்து ஆடியன்ஸ் ரெகக்னைஸ் அந்த மூக்குதி நல்லா இருக்குன்னு சொல்லும்போது கூட எனக்கு ஹாப்பியா இருக்கு ஸோ ஒரு நல்ல ஃபிலிம் எனக்கு கொடுத்த நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் பா ரஞ்சித் சாருக்கும் லெமன் லீப் கிரியேஷன்ஸ்க்கும் அதே போல நான் இந்த ஃபிலிம் பண்றதுக்கு காரணம் டிரெக்டர் ஜெய் அண்ட் ரைட்டர் பிரபா மட்டும்தான் அவங்க அந்த கேரக்டரை நம்பினாங்க அவங்கள நான் கம்ப்ளீட்டா ட்ரஸ்ட் பண்ணேன் எனக்கு செகண்ட் ஒப்பீனியனே கிடையாது அவங்கள நான் முழுசா ட்ரஸ்ட் பண்ணேன் அதோட ரிசல்ட் தான் இப்போ எனக்கு கிடைச்சிருக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு அண்ட் அவங்களுக்கு என்ன இன்ட்ரோ பண்ணியார் இந்த இடத்துல நான் தேங்க் பண்ணிக்கிறேன் அண்ட் படத்தோட ஒட்டுமொத்த தீம்கும் என்னுடைய விஷர் இந்த படத்தை இவ்வளோ பெரிய சக்சஸ் ஃபிலம் ஆகின மக்கள் எல்லாருக்கும் நன்றி அண்ட் அவ்வளோ அவ்வளோ சப்போர்ட் கொடுத்த பிரசன்ட் மீடியா எல்லாருக்குமே நன்றி தேங்க்யூ